ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சிவன் கோயிலை சொந்தம் கொண்டாடுவதில் தாய்லாந்து மற்றும் கம்போடியா ஆகிய நாடுகளுக்கு இடையே ஏற்பட்டுள்ள மோதலால் தென்கிழக்கு ஆசியாவில் பதற்றம் நிலவுகிறது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளான தாய்லாந்து மற்றும் கம்போடியா இடையே எல்லை பகுதியான பிரே விஹியரில் உள்ள தா மோன் தாம் கோயில் மற்றும் எண்ணூற்று பதினேழு கிலோமீட்டர் பரப்பளவு நிலத்தை உரிமை கொள்வதில் நீண்ட காலமாக சிக்கல் நிலவுகிறது. ஆயிரத்து நூறு ஆண்டுகள் பழமையான சிவன் கோயில் கம்போடியாவுக்கு சொந்தமானது என சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அதற்கு பாரம்பரிய அந்தஸ்து கோரி யுனெஸ்கோவை கம்போடிய அரசு அணுகியது. இதனால் தாய்லாந்தில் போராட்டங்கள் வெடித்தன. இந்நிலையில் கடந்த மே மாதம் இரு நாடுகளுக்கும் இடையே நடந்த மோதலில் கம்போடிய ராணுவ வீரர் கொல்லப்பட்டார். இதனால் தாய்லாந்து உடனான உறவை கம்போடியா முறித்து கொண்டது. இருப்பினும் அவ்வப்போது இரு நாடுகளும் எல்லையில் மோதிக்கொண்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பாங்காக் அண்மையில் உள்ள டஃப்ரோம் என்ற இடத்தில் அத்துமீறி கம்போடியா தாக்குதல் நடத்தியதாக தாய்லாந்து குற்றம் சுமத்தியுள்ளது. இதனால் எல்லையில் இரு நாட்டு வீரர்களும் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். சர்ச்சைக்குரிய எல்லையில் உள்ள கம்போடியாவின் இராணுவ இலக்கை தாய்லாந்தின் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் அழித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கம்போடியா பீரங்கி மற்றும் ஏவுகணைகளை கொண்டு தாக்கியதில் எட்டு வயது சிறுவன் இராணுவ வீரர் உள்பட பதினோரு பேர் கொல்லப்பட்டதாக தாய்லாந்து குற்றம் சுமத்தியுள்ளது. இரு நாடுகளின் எல்லையோர கிராமங்களிலிருந்தும் ஏறத்தாழ நாற்பதாயிரம் பேர் இடமாற்றம் செய்யப்பட்டனர். ரஷ்யா, யுக்ரைன், இஸ்ரேல், காசா என அடுத்தடுத்த போர்களால் உலகம் பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டுள்ள நிலையில் தற்போது கம்போடியா, தாய்லாந்து இடையிலான பதற்றம் மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.